இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லி ஒரே நாள் இடைவெளியில் அழைப்பு கொடுத்து வரையிலிருந்து பெருமை சேர்த்திருக்கிறீர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் கலைஞருடைய பணியில் இன்று சிறுபான்மை மக்களுடைய ஒன்றிய அரசு எப்பொழுதெல்லாம் சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதலை நெஞ்சுத்தோடு அந்த தாக்குதலை எதிர்த்து அரணாக இருந்து திராவிட மாடல் அரசை நடத்தக்கூடிய முதலமைச்சர் தளபதி அவர்கள் அதை உயிரிழக்கக்கூடிய வகையில் நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற நேரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய குரலும் சரி தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்களாக இருந்தாலும் சரி நேரத்தில்

வரக்கூடிய காலத்தை நாம் உணர்ந்து நமக்கு வரக்கூடிய பேராபத்தை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் எங்காலும் இன்னொன்றுமாக தங்களுடைய மனங்களை மாற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு தாங்கள் ஆய்வு கொண்டு கொண்டு அவர் எடுத்து சொல்லி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆபத்தை நாம் தடுக்காவிட்டால் எப்படி இருக்கும் என்பதை நாம் ஒரு மனம் யோசித்து கூட பார்க்க முடியாது அந்த அளவுக்கு மிகவும் ஒரு மோசமான சூழலை உருவாக்க முயற்சி செய்கின்றார்கள் அந்த முயற்சியை நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தடுத்து நிறுத்தி இது திராவிட மாநில அரசுடைய மக்களுக்கான அரசே அனைவருக்குமான அரசே எல்லோருக்கும் எல்லாம் உன்னத நோக்கத்தோடு ஒரு பொக்கல் ஆட்சியை முதலமைச்சர்கள் நடத்தி வருகின்றார்கள் எனவே வந்திருக்கக்கூடிய குலமாக வேலையில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் அனைவரும்

நமது பொருட்களை வெறும் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்